Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான பாரம்பரிய Biryani recipe தாங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டு ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டுங்கவும் மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணி யோசிக்காதீங்க. வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சே நம்ம வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதே மெத்தடில் தலப்பாக்கட்டுல செய்கிற அதே மெத்தடில் அதே சுவையில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஈஸியான முறையில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தலப்பாக்கட்டு பிரியாணினாலே அரிசி தாங்க ஸ்பெஷல். அது ஜீரக சம்பா அரிசி தான். அதே அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். காய்கறி நம்ம விருப்பம் தாங்க. இருக்கிற காயை பிடிச்ச காயை எடுத்துக்கலாம். நான் வந்து கேரட்டு, பச்சை பட்டாணி, பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது கூட வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இதுவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பிரியாணிக்கு தக்காளி தேவையில்லை. மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு பிஞ்சு வந்து கல்பாசி, அன்னாச்சி பூவில் ஒரே ஒரு இதழ் மட்டும் பிச்சு எடுத்திருக்கேங்க. அன்னாச்சி பூ வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி வந்து 25 கிராம் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி எடுத்தால் அதே அளவுக்கே நம்ம பூண்டு எடுத்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி வந்து மசாலா நல்லா இழுக்கும், அதனால் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம 25 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயம். மெயின் வந்து இந்த சின்ன வெங்காயம் தாங்க, இது மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு இதுதான் சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரிசியை ஊற வைக்கலாம், கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு ஊற வச்சாலே போதும். இப்போ அரிசியை கழுவி நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். மசாலாவும் அரைச்சிட்டு பிரியாணியை நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்பில் வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா இலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் இது கூட சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். நான் முதவே சொல்லிட்டேன் இந்த பிரியாணிக்கு தக்காளி போட வேணாம்னு சொல்லிட்டு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் தக்காளி சேர்க்கலை. இப்போ இதையும் சேர்த்துட்டு இதில் நம்ம இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா காரசாரமாக மசாலா நல்லா ஸ்மெல்லாக இருக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்புலாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிறோங்க.
இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம காய் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான காய் தான். நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்லாம் சேர்ப்பீங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட இன்றைக்கி இந்த காய் தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பீட்ரூட் சாப்பிடணுன்றக்காக தான் இதில் நான் பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும்போது பிடிக்காத குழந்தைகள் கூட, பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்க கூட இதை சாப்பிடுவாங்கங்க. அதனால் இதில் நல்லா கலந்துட்டேன். இப்போ காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டுறலாம். ஏன்னா பட்டாணியும் பீட்ரூட்டும் வேகணும். அதனால் நம்ம கொஞ்சம் வேக விட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் இருக்குது. இந்த தண்ணி வந்து நான் சாப்பாட்டுக்கு அளந்து வச்ச தண்ணியில் தான் எடுத்து ஊற்றிருக்கேன். 1க்கு 1.75 அளவுக்கு தண்ணி வைங்க. அரிசியை ஒரு டம்ளர் அளந்திங்கன்னா அதில் 1.75 அளவுக்கு தண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி அளந்த தண்ணி தான் எடுத்து நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கொதிச்சிருச்சு. இப்போ மீதம் இருக்கிற தண்ணியும் நம்ம இதில் ஊற்றிட்டு கொதிக்க விட்டுறலாம். நம்ம காய் வேகும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணியில் உப்பு சுருக்குன்னு இருந்தால் தான் சாப்பாடுல நமக்கு உப்பு இருக்கும். இப்போ எனக்கு பத்தலை, நம்ம காய்க்கு மட்டும் தான் உப்பு சேர்த்தோம். இப்போ அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கிறனால தாங்க உங்களுக்கு வந்து இந்த கலர் வந்து டார்க்காக தெரியுது. நீங்கள் நார்மலான காய்கள் சேர்த்திங்கன்னா இந்த கலர் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு டார்க்காக இருக்காது. இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா கொதிச்சு வரணும். இந்த சாப்பாடு நல்லா தண்ணி சிக்காமல் கொதிச்சு வரணும். அதுக்கு அடுப்பு வந்து ஃபஸ்ட்டில் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இப்போ கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ அரிசி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து அரிசியை அடுப்பு வந்து நம்ம சிம்லலாம் வைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிம்மில் வைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ மறுபடியும் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து ஓரளவுக்கு நமக்கு வத்திடுச்சு. இப்போ வந்து அடுப்பை நம்ம சிம்மில் வச்சிடலாம். நறுக்கரிசி விழுகாத அளவுக்கு எல்லா பக்கமும் நல்லா அரிசியை கலந்து விட்டுக்கோங்க. இல்லாட்டினா ஒரு பக்கம் அரிசியாக இருக்கும், ஒரு பக்கம் சாப்பாடு வெந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பக்கம் கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தம் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கலந்து விட்டுட்டு பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ நமக்கு தோசைக்கல்லும் சூடாயிடுச்சு. இதை ஒன்று போல் நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. சமப்படுத்தி விட்டுட்டு இது மேலே நம்ம நெய் போட்டுட்டு தம் கொடுத்துடலாம். நெய் போடலாம், முந்திரி பருப்பு வறுத்து போடுறவங்களும் போட்டுக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் போட்டுட்டு இது மேலே மல்லி புதினா தாங்க போட போகிறேன். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பாடு தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நல்லா நெய் கொத்தமல்லி புதினா போட்டுட்டு அந்த தோசைக்கல் எடுத்து இந்த பாத்திரத்துக்கு கீழே வச்சுட்டு இந்த கடாய் மேலே வச்சுருங்க. மேலே வந்து நான் இஞ்சி தட்டுற கல்லை வெயிட்டுக்காக வைக்கிறேன். நீங்கள் இஞ்சி தட்டுற கல் வைக்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி கூட பிடிச்சி வைங்க.
கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வைங்க. நம்ம சிக்கன் சேர்த்து நிறைய அரிசி வச்சுருந்தோன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வைக்கலாம். நமக்கு வந்து நான்வெஜ்ஜு சேர்க்கலை, அரிசியும் கம்மியாக இருக்குது. அதனால் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், சாப்பாடு நமக்கு சூப்பராக வந்திருக்கும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு சூப்பரான தலப்பாக்கட்டு ஸ்டைலில் வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. தலப்பாக்கட்டு பிரியாணினா மட்டன் சிக்கனில் தான் செய்யணுமா என்ன? நம்ம காய்கறிலே அதே மெத்தடில் சூப்பராக செய்யலாங்க. இது டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. பிரியாணியை இது போல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க, நமக்கு பொழு பொழுன்னு சூப்பராக வந்துடும். பாருங்கள், பக்காவான பிரியாணி. நம்ம காய்கறி நிறையா சேர்த்துருக்கறனால பெருசாக சைடிஷ் எதுவும் தேவைப்படாது. நான் சிம்பிளாக தயிர் பச்சடி மட்டும் தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முட்டை, சிக்கன் இப்படி உங்களுக்கு எது பிடிக்குதோ செஞ்சுக்கலாங்க. உண்மையிலே இது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது ஜீரக சம்பா அரிசியில் செம்ம ஃப்ளேவரில் சூப்பராக இருந்துச்சுங்க இந்த பிரியாணி. இது லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்துறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னடா வாய்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து தொண்டை கட்டியிருக்குங்க, உடம்புக்கு முடியலை. சரி, இருந்தாலும் வீடியோ கொடுக்காம இருக்க மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய குரலை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவ்வளோதாங்க, அருமையான தலப்பாக்கட்டு ஸ்டைல் பிரியாணி, வெஜ் பிரியாணிங்க. அதே மெத்தடில் ஜீரக சம்பா அரிசி வச்சு மசாலாலாம் அரைச்சி விட்டு இந்த பிரியாணியை சூப்பரான முறையில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய Biryani recipe நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் பிரியாணி ரெசிபிஸ்னே கொடுத்துருக்கேன். Chicken biryani, mutton biryani, plain biryani, வெள்ளை பிரியாணி, இப்படி எக்கச்சக்கமான Biryani recipe நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.